சிம்சோனுடைய வாழ்க்கையில இந்த விருந்து ஒரு நாள் விருந்து இல்லை, இது 7 நாள் விருந்து. இது 7 நாட்களும் இந்த பெண்மணி எப்படி இருக்கிறா? அழுது கொண்டே இருக்கிறா, அழுது கொண்டே இருக்கிறா. இந்த 7 நாட்களுக்கும் அவர்களுக்கு இருப்பு கொள்ளவே இல்லை. ஏனென்றால் இந்த மனுஷன் அவர்களை கண்டபோது அவர்களை நோக்கி ஒரு விடுகதையை சொல்லுகிறேன் என்று, நீங்கள் விருந்துண்ணுகிற 7 நாளைக்குள்ளே கண்டுபிடித்தால் எனக்கு விடுவித்தால் நான் உங்களுக்கு 30 துப்பட்டிகளையும் 30 மாட்டு வசனம் கொடுப்பேன். அதை செய்யாமல் போனால் நீங்கள் எனக்கு தரணும்னு சொல்லி அங்கே ஒரு பந்தயம் நடக்கிறது. அங்கே ஒரு பந்தயம் நடக்கிறது. பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், நீ வாலிபர் வழக்கத்தின்படி போனால் உன் வாயிலிருந்து வருகிற வார்த்தைகள்லாம் தாறுமாறாக இருக்கும். அபிஷேகம் ஒரு பக்கம் இருக்கும், அபிஷேகத்துக்கு ஒத்தபடி உங்க ஜீவியம் போகணும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, அபிஷேகத்துக்கு ஒத்தபடி உங்கள் ஜீவியம் போகணும்னாக்கா அபிஷேகத்துக்கு ஒத்தபடி கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு பயணப்படணும், அல்லது கர்த்தருடைய வார்த்தைக்குள்ளே உங்களோட ஜீவியம் பயணப்படணும். வார்த்தை ஒரு புறம் இருக்கும், வேஷம் ஒரு புறம் இருக்கும், ஜீவியம் ஒரு புறம் இருக்கும். இப்போ அப்படிதான் இருந்துச்சு. முதல்ல அந்த பக்கம் போவாதன்னா அந்த பக்கம் தான் போனான் அந்த மனுஷன். அப்பொழுதே ஆட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சிங்கம் எதிரே வந்து கிழித்து போட்டார். அந்த பலியை நிவர்த்தி செய்யவில்லை. நசரே விரதம் தீட்டுப்பட ஆரம்பிச்சிருச்சு. செத்த சிங்க தண்டையில் இப்பொழுது என்ன செய்கிறான்? தேனடை உருவாகிறது, அதை எடுத்து நக்கி கொண்டே வருகிறான். அதை கொண்டு போய் பெற்றோருக்கு கொடுக்குறான். அவர்களும் அதை குறித்து இவனும் சொல்லலை, அவங்களும் கேட்கல. செத்த பிரேத தண்டையில் போகக்கூடாது, ஜீவியம் தீட்டுப்பட ஆரம்பிக்கிறது. நஸ்ரேய ஜீவியம் பிரதிஷ்டை தீட்டுப்பட ஆரம்பிக்கிறது. அதுக்கு பரிகாரமும் செய்யலை, ஆசாரனை போய் பார்க்கல, எதுவும் செய்யலை. இந்த இடத்துல இன்னொரு விஷயம் போய் பார்த்தால், அடுத்த விஷயம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா விருந்துக்குள்ளே போகிறோம். வாலிபர் அப்படி செய்கிறது வழக்கமாக இருக்கிறது. வாலிபர் செய்யலாம், நீங்கள் செய்யலாமா, நான் செய்யலாமா? எல்லாவற்றையும் செய்யறதுக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியாயிராது. உங்களை நீங்களே செப்பனிட்டு கொள்ள வேண்டிய பகுதி, சுத்திகரித்து கொள்ள வேண்டிய பகுதி இது. இந்த விருது மட்டும் இந்த மனுஷன் செய்யாது இருந்தா அந்த விடுகதை டாபிக்கு தலைப்பு இங்கே வந்திருக்காது. அந்த விடுகதை மட்டும் வராது இருந்தா செஞ்ச கல்யாணம் ஏதோ ஒரு கல்யாணம் அதை வாழ்ந்து, அதாவது நீடித்தா அது நிலைத்து இருக்கும். அந்த இடத்துல 7 நாளும் இவனும் அழ, இவனும் வாழாம, அந்த பெண்ணும் அழுத, அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் இருப்பு கொள்ளாமல் அவ்வளோ வந்து மிரட்ட, கடைசியில் 7 நாட்கள் தான் அந்த திருமணமே நீடிச்சு. இதுக்கு பின்னாடி பார்த்தா பெரிய பராக்கிரமசாலி நியாயாதிபதி அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அவனை திருமணம் செய்கிறான். அதை குறித்த அறிவும் அவளுக்கு கிடையாது. அந்த பெண்மணிக்கு அந்த திருமணத்தை குறித்ததான மதிப்பு தெரியவில்லை. யாரை திருமணம் செய்திருக்கிறோன்ற அந்த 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 அறிவு கூட அவளுக்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பேதமையான ஒரு பெண்மணியை பெலிஸ்த பெண்ணை திருமணம் செய்திருக்கான்.